Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது எதை பற்றின்னு பார்த்தோன்னா, புரட்டாசி மாதத்துக்குரிய வழிபாட்டு முறை, எதற்காக நம்ம வழிபாடு செய்யணும், இந்த மாதிரி ஒரு சிறப்பான ஒரு தகவலை பற்றி இந்த பதிவில் நான் சொல்ல இருக்கிறேன். சரி, வருகின்ற செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று புரட்டாசி மாதமானது பிறக்கிறது. ஸோ இந்த மாதம் பிறக்கையிலே பார்த்தோன்னா பௌர்ணமியும் சேர்ந்து வருகிறது, ஒரு பெருமையான விஷயம்தான் சொல்லணும். ஸோ அடுத்ததாக பார்த்தோன்னா இந்த புரட்டாசி அப்படின்னாவே சில விஷயங்கள் நம்ம செய்ய மாட்டோம். அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் சொல்கிறேன் ஒவ்வொன்றா. முதல்ல இந்த புரட்டாசி மாதத்தில் மாவிளக்கு ஏற்றுவது ரொம்பவே சிறப்பு பெருமாளுக்கு. இந்த புரட்டாசி மாதம் எப்படியோ அதே போல தான் இந்த ஆடி வெள்ளியில் சிறப்பாக கொண்டாடுறது, ஆவணி ஞாயிற்றுக்கிழமை ஆகட்டும். ஸோ இந்த மாதிரி நிறையா இது வரைக்கும் நம்ம கொண்டாடிட்டு வந்திருப்போம் கடந்த மாதங்கள்லாம். ஸோ இந்த புரட்டாசியில் வருகின்ற சனிக்கிழமை வந்து பெருமாளுக்கு விரதம் இருந்து வழிபடக்கூடிய ஒரு ஏற்ற நாளாக இருந்துகிட்ருக்கு. ஸோ யார் ஒருத்தங்க வந்து புரட்டாசி மாதத்தில் வருகின்ற சனிக்கிழமை அன்று பச்சரிசி வெல்லம் கலந்து மாவு உருண்டை செஞ்சு அதில் தீபமானதை ஏற்றி பெருமாளை நீங்கள் வீட்டில் வணங்கிட்டு வரீங்களோ, கட்டாயம் திருமணம் சம்மந்தப்பட்ட தடைகள் எல்லாமே விலகி உங்களுக்கு ஏற்ற வரன் அப்படிங்கிறது விரைவிலேயே அமைச்சு கொடுத்துருவாரு. சரி, இப்போது இந்த பெருமாளுக்கு உகந்தது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா திருவோணம் நட்சத்திரம். பெருமாளே பார்த்தீங்கன்னா திருமலையில் அவதரித்த மாதம் தான் இந்த புரட்டாசி மாதம். அவரும் அவதரித்த நட்சத்திரம் எதுன்னு பார்த்தோன்னா திருவோண நட்சத்திரம் தான். சரி, இப்போ பார்த்தோன்னா மகாவிஷ்ணுவோடைய அவதாரம் பார்த்தோன்னா காஞ்சிபுரத்தில் வேதாந்த தேசிகர் அவதரித்தது புரட்டாசி மாதத்தில் தான். ஸோ இதனால தான் வந்து புரட்டாசி மாதம் மகாவிஷ்ணுவுக்கும் உகந்த மாதம் அப்படிங்கிறது ஆயிட்டு. சரி, இப்போது இந்த சனிக்கிழமையில் பார்த்தோன்னா பொதுவாகவே பெருமாளுக்கு விரதம் இருந்து வழிபாடு செஞ்சு படையல் போட்டு இந்த மாதிரி நிறையா ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு பழக்கம் வந்து இருந்து வந்துட்டுருக்கு. புரட்டாசியில் இன்னொரு விஷயங்களும் நடந்திருக்கு. என்னன்னு பார்த்தோன்னா புரட்டாசி சனிக்கிழமையில தான் சனி பகவானே அவதரிச்சாராம். அதனால் யார் ஒருத்தங்க புரட்டாசி சனிக்கிழமையில் சனி பகவானை தரிசிச்சுட்டு பெருமாளையும் சேவிச்சுட்டு வரீங்களோ உங்களுக்கு சனி பகவானால் ஏற்படுகின்ற பாதிப்புகள் கெடுபலன்கள் அனைத்துமே வந்து குறைந்து கொண்டே வரும். சரி, இப்போது திருப்பதி வெங்கடாஜலபதி நிறைய பேருக்கு குலதெய்வமாக இருந்துகிட்ருக்கோம். ஸோ கட்டாயம் அப்படி குலதெய்வமாக இருக்கும் பட்சத்தில் வந்து அந்தந்த குடும்பத்தார் வந்து மாவிளக்கு அப்படிங்கிறத கட்டாயம் ஏற்ற வேண்டும். கோவிலுக்கு போயும் ஏற்றலாம் அல்லது வீட்டில் பூஜை அறையிலையும் இதை ஏற்றிக்கொள்ளலாம். இந்த மாவிளக்கில் ஒரு ரகசியம் இருக்குது. என்னன்னு கேட்குறீங்களா? இந்த மாவு உருண்டை இருக்கு இல்லையா, அதுதான் வந்து 7 மலை.
அதை தான் வந்து நமக்கு குறிக்கிறது. நம்ம பற்ற வைக்கிற தீபம், அதற்கு மாவுக்கு மேலே தீபம் ஏற்றுவோம் இல்லையா, அது வந்து எதை குறிக்கிறது அப்படின்னு பார்த்தோன்னா வேங்கடவனை தான் குறிக்கிறது. ஸோ இதுதான் வந்து அந்த மாவிளக்கில் இருக்கக்கூடிய ரகசியமே. சரி, பல திருமண தடைகளை நமக்கு வந்து நகர்த்தக்கூடியது தான் இந்த புரட்டாசி சனிக்கிழமை. பெண்ணாகட்டும் ஆணாகட்டும் யாருக்கு திருமண தடை இருந்தாலும் சரி, இந்த மாவிளக்கு தீபம் ஏற்றி புரட்டாசி சனிக்கிழமையில தவறாமல் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. கட்டாயம் உங்களுக்கு உண்டான வரன் அப்படிங்கிறது உங்களை தேடி வந்துவிடும். சரி, இப்போது புரட்டாசி சனிக்கிழமை அப்படின்னு பார்த்தோன்னா பெருமாளுடைய திருநாமம் பாடுறது, வீட்டில் சக்கரை பொங்கல் நெய்வேத்தியங்கள் படைத்து பெருமாளை தரிசனம் செய்கிறது, கோவிந்தா கோபாலா இந்த மாதிரி கோஷம்லாம் போட்டுட்டு வீடு வீடாக போய் பணம் அரிசி தானம் இந்த மாதிரிலாம் பெறவங்களும் இருப்பாங்க. அங்கேருந்து வாங்குகிற அரிசி, ஒவ்வொரு வீட்டிலேருந்து வாங்குகிற அரிசிகளை வந்து சமைத்து பொங்கல் செய்து அனைவருக்கும் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது, அங்கே வாங்குகிற பணத்தை வந்து திருப்பதி ஏழுமலையானுடைய கோயிலுக்கு போகும்போது உண்டியலில் செலுத்துறது, இந்த மாதிரி பாத யாத்திரையாக வரேன்னு வேண்டிக்கிறது பெருமாள் கோயிலுக்கு, இந்த மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள் வந்து புரட்டாசி மாதத்தில் தனித்தனியாக அவங்கவுங்க குடும்பத்துக்குன்னு ஒரு வழிபாட்டு முறை கடைபிடித்துட்டு வந்துட்டுருக்கீங்க. தாராளமாக இது எல்லாமே செய்யலாம். உங்களால் எது செய்ய முடியுதோ அதை செய்யுங்க. அதிகமாக வந்து செய்யணும். கடவுள் வந்து என்றைக்குமே உங்ககிட்ட இது கொடு அது கொடு, இப்படி பண்ணாதான் நான் உனக்கு வந்து உன் வேண்டுதலை நிறைவேற்றுவேன், இந்த மாதிரிலாம் சொல்கிறது கிடையவே கிடையாது. சரி, இப்போது இந்த மாவிளக்கு அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன ஒரு குறிப்பு சொல்கிறேன். திருப்பதி பார்த்தோன்னா வெங்கடாஜலபதிக்கு குலதெய்வமாக இருக்கக்கூடிய குடும்பங்கள் கட்டாயம் மாவிளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதற்கு இன்னும் ஒரு முறைகள் இருக்குது. ஸோ இந்த மாவிளக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு முறை இருக்குது. இடித்தெடுத்த பச்சரிசி, அச்சு வெள்ளை பாகு, ஏலக்காய், எள், இது எல்லாத்தையும் கலந்தபடி தான் நீங்கள் உருண்டை பிடித்து மாவிளக்கு அப்படிங்கிறத ஏற்ற வேண்டும். நெய் தீபம் தான் போட வேண்டும். பஞ்சு திரி கிடைத்தா போடுங்க, நெய் ஊற்றி தான் தீபமானது ஏற்றணும். சரி, இப்போது சனிக்கிழமையில தளியல் போடுவாங்க, அது என்ன? புரட்டாசி சனிக்கிழமையில இந்த சனிக்கிழமை நாளில் பார்த்தோன்னா பெருமாளுக்கு படையல் போட்டு வணங்குறவங்க இருப்பாங்க. ஸோ வீடு வாசல்லாம் சுத்தம் செஞ்சுட்டு மொதல் நாளே பூஜை அறையில் விளக்கேற்றிட்டு என்ன செய்கிறீங்கன்னா, அன்னைக்கு படையல் போடுற அன்னைக்கு புரட்டாசி சனிக்கிழமை அன்று கோலம் போடணும். கோலம் போட்டு என்ன செய்கிறீங்கன்னா வீடு வாசலில் கோலம் போடணும். மணப்பலகை இருந்தால் பூஜை அறையில் கோலம் போடணும். ஸோ அந்த மாதிரி போட்டு தளியலுக்கு உங்களுக்கு தேவையான சக்கரை பொங்கல், எள்ளு பாயாசம், புளி சாதம், தயிர் சாதம், தளியல் வடை, கொண்டக்கடலை, சுண்டல், வாழைக்காய் பொரியல், இந்த மாதிரி நெய்வேத்தியங்கள்லாம் நீங்கள் தயார் செஞ்சுக்கலாம். ஸோ இந்த தயார் செஞ்சதை நீங்கள் அடுத்தடுத்து என்ன செய்யணுங்கிறத அப்படியே சொல்லிடுறேன், அப்படியே கேட்டுகிட்டே வாங்க. பெருமாள் படத்துக்கு முன்பு ஒரு குத்து விளக்கு 5 முகங்கள் வந்து கட்டாயம் நெய் தீபம் போட்டு நீங்கள் ஏற்றணும். கோலத்துக்கு இப்போ பூஜை அறையில் கோலம் போட்டிருக்கீங்கன்னா அந்த கோலத்துக்கு இருபுறம் 2 குத்து விளக்கு வந்து ஏற்ற வேண்டும். அந்த குத்து விளக்குக்கு பார்த்தோன்னா மஞ்சள் குங்குமம் வைத்து துளசி மாலை இருந்தால் அதை கொஞ்சம் வச்சுருங்க, அதுவே போதுமானது. அடுத்து என்ன செய்கிறீங்கன்னா 3 வாழை இலைகளை இந்த விளக்குக்கு முன்னாடியே 3 இலைகளை போட்டு நீங்கள் என்னென்ன நெய்வேத்தியங்கள் தயார் செஞ்சுருக்கீங்களோ அதை ஒன்றொன்றாக அதில் வந்து வச்சுருங்க. அதற்கு முன்னாடி பஞ்சபாத்திரத்தில் தண்ணீர் வைக்கிறதுக்கு மறந்துடாதீங்க. அந்த தண்ணீரில் கட்டாயம் துளசி இலைகளில் வந்து போட்டு இருக்க வேண்டும். ஸோ இந்த மாதிரி தீப தூபாரதனெல்லாம் காமிச்சு விட்டு கோவிந்தா கோவிந்தான்னு நம்மளுடைய பெருமாளுடைய நாமத்தை சேவிச்சுட்டு புரட்டாசி சனிக்கிழமை நிறைவு பூஜை செஞ்சு கொள்ளலாம். சரிம்மா, புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை அன்னைக்கு எந்த நிறத்தில் ஆடை வந்து அணிந்தால் சிறப்பு அப்படின்னு கேட்பீங்க. குரு பகவானுக்கு உகந்த நிறமாகிய மஞ்சள் நிற ஆடையை வந்து நீங்கள் உடுத்திட்டு பூஜை செஞ்சீங்கன்னா திருமண தடைகள்னால ஏற்படுகின்ற தோஷத்திலிருந்தும் உங்களால் விடுபட முடியும். அதனால் மஞ்சள் நிறம் தான் வந்து ரொம்பவே சிறப்பானதும் கூட. ஸோ அதே போல் இந்த பச்சரிசி மாவு அப்படிங்கிறது சந்திர பகவானுடைய காரகத்துவத்தில் வருகிறது. அந்த வெள்ளை பாகு பார்த்திங்கன்னா சுக்கிர பகவானுடைய காரகத்துவத்திலையும், எள் பார்த்திங்கன்னா சனி பகவானுடைய காரகத்துவத்திலையும் வருகிறது. ஸோ இது எல்லாமே சேர்த்து ஒரு திருமண தடைகளை உங்களுக்கு விளக்கக்கூடியதாக அமைகிறது. சரி, இப்போது இந்த மாவிளக்கு தீபம் பற்றி ஒரு சிறப்பான ஒரு தகவலையும், அதே போல் படையல் போட்டு தரிசனம் செய்கிறீங்கன்னா எப்படி தரிசனம் செய்கிறோம், நெய்வேத்தியங்கள் படைக்கிறதாகட்டும், குத்துவிளக்கு தீபம் ஏற்றுவதாகட்டும், இந்த மாதிரி சிம்பிளான ஒரு விஷயங்களை பார்த்தோம். இந்த பதிவு நிறைய பேருக்கு வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும். வெறும் திருமண தடைக்காக மட்டும் இல்லைங்க, உங்களுடைய குடும்பத்தில் ஏற்படுகின்ற பொருளாதார பின்னடைவிலிருந்து தப்பிப்பதற்கும் செல்வ செழிப்போடு வாழ்கின்ற ஒரு நிலைக்குமே சரி, குழந்தைகளுடைய படிப்பு விஷயமே சரி, சனி பகவானால் ஏற்படுகின்ற தாக்க நிலையிலிருந்து தப்பிப்பதற்குமே சரி, இந்த புரட்டாசி வருகின்ற சனிக்கிழமை மாதம் நீங்கள் செய்யக்கூடிய இந்த வழிபாடு நிச்சயமாக ஒரு உறுதுணையாக இருக்கும், உதவியாகவும் இருக்கும். வழிபாடை செஞ்சு பார்த்துட்டு பெருமாளுடைய அருளை பெறுவதற்கு உங்கள் எல்லாருக்குமே வந்து பெருமாள் கிட்ட நான் வந்து வேண்டிக்கிறேன். ஸோ இந்த பதிவை இதோட முடிச்சுக்கலாம். மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.